வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா மிகவும் புனிதமான உலகத்திலேயே முதல் சிவன் கோயில் அப்படின்னு அறியப்பட்ட திருஉத்தரகோசமங்கை கோயில் தல வரலாறு புராண கதையை தான் நம்ம பார்க்க போறோம். இந்த கோயில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உத்தரகோசமங்கைங்கிற கிராமத்தில் இருக்கு. சிவபெருமான எவ்வளவோ கோயில்ல எல்லாத்துக்கும் ஆசி வழங்கினாலும் இந்த கோயில் மிகவும் புனிதமான கோயிலா இருக்கு. திருவாரூர்ல பிறந்தவனா முக்தி, காசியில இறந்தவனா முக்தி, திருவண்ணாமலைய நினைச்சாலே முக்தி. அதுபோல திரு உத்தரகோசமங்கையில நீங்க உங்க காலடி வச்சீங்கன்னாவே அந்த மண்ணுல உங்களுக்கு முக்தி கிடைக்கும். இந்த கோயில் என்ன சொல்லுவாங்கன்னா, மண் தோன்றிய போதே மங்கை தோன்றியது அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்கிறத வச்சே நம்ம தெரிஞ்சுக்கலாம் இந்த கோயில் எவ்வளவு பழமையான கோயில் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கோயில தான் முதல் முதலா ஆருத்ரா தரிசனமே நடந்துச்சு. இந்த கோயில் எவ்வளவு பழமையான கோயில் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு உதாரணம், நவகிரகங்கள் எல்லா சிவன் கோயிலையும் இருப்பாங்க. ஆனா உத்தரகோசமங்கையில சூரிய பகவானும் சந்திரனும் செவ்வாய் பகவான் மட்டும்தான் வழிபாட்டுல இருக்காங்க. ஏன்னா நவகிரகங்களை அறியப்படுறதுக்கு முன்னாடியே உருவான கோயிலு அப்படின்னு இதுக்கு பேரு. ராமாயண காலத்துக்கு முன்னாடியே சிவன் கோயிலு திருஉத்தரகோசமங்கை உருவாயிருக்கு. இந்த உத்தரகோசமங்கை அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, சிவபெருமானு பார்வதி தேவிக்கு வேதத்தின் ரகசியத்தை உபதேசம் செஞ்சதுனால இந்த இடத்துக்கு திரு உத்தரகோசமங்கைன்னு பேரு. எப்படின்னா, ருத்ரன் அப்படின்னா சிவபெருமான குறிக்கும், உத்தரம் அப்படின்னா உபதேசிப்பதாகவும், கோசம்னா ரகசியங்கிறதாகவும், மங்கைனா பார்வதி சாமியை குறிக்கிறது. திருஉத்தரகோசமங்கை பழமையானது அப்படிங்கிறதுக்கு ஒரு சான்றா என்னன்னா, ராவணன் மனைவியான மண்டோதரி சிறந்த சிவபக்தரை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கோயில்ல வந்து சிவனை நினைச்சு தவம் செஞ்சிருக்காங்க. சிவபக்தனான ராவணனை சிவபெருமானு திருமணம் இந்த கோயில்ல நடத்தி வச்சதா ஐதீகம். அதனாலதான் சிவபெருமானுக்கு மங்களநாதர் அப்படின்னு பேரு. அம்பிகையோட பேரு மங்களநாயகி அப்படிங்கிற பேரு. சிவபெருமான ராவணனுக்கும் மண்டோதரிக்கும் திருமணம் நடத்தி வச்சதா செவி வழி செய்தி இந்த கோயில்ல இருக்கு. கோவில்ல இருக்கிற மங்களநாதர் சிவபெருமானும் சுயம்பு மூர்த்தியா இழந்த மரத்துக்கடியில தோன்றினாரு. இந்த கோயில்ல இன்னொரு சிறப்பு என்னன்னா, இந்த கோயிலோட தல விருட்சம் இலந்தை மரம். இந்த கோயில் இன்னொரு சிறப்புன்னா சிவபெருமானும் பார்வதி சாமிக்கும் தனித்தனி சன்னதி இருக்கு. தனித்தனி விமானம், ராஜகோபுரம் எல்லாம் தனித்தனியா இருக்கு. இந்த மங்களநாதர் அப்படிங்கிற பேரை சிவபெருமானே அவருக்கு தானே சூட்டிக்கிட்டதா ஐதீகமா இருக்கு. ஏன்னா ராவணனுக்கு மங்களநான அணிவிக்கும் பாக்கியத்தை இத்தலத்திலிருந்து சிவபெருமான் அருள்பாலித்ததுனால இறைவன் மங்களநாதர் ஆனாரு. அதே போல கொஞ்ச காலம் கழிச்சு மண்டோதரிக்கு குழந்தை வர வேணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுது. மண்டோதரிக்கு சொல்லும் போது ராவணன் சிவனை நினைச்சு தவம் இருக்கு சொல்றாங்க. மண்டோதரி இலங்கையில இருந்துட்டு திருஉத்தரகோசமங்கை சிவனை நினைச்சு தவம் இருக்கிறாங்க, எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. சிவபெருமான் அந்த தவத்தை மெச்சி அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதுக்காக இலங்கை போகணும்னு நினைக்கிறாங்க. முன்னாடி சிவபெருமான அவருக்கு அடியாரா இருக்கிற 1000 அடியார்களை கூப்பிட்டு, நான் இலங்கை போறேன், என்னோட மேனிய ராவணன் தொடும்போது இங்குள்ள குளத்துல நீ தோன்றும் அப்படின்னு மறையிறாரு. அவரு போகும்போது வேதங்களை அவங்க கையில ஒப்படைச்சிட்டு அந்த வேதத்தை பாதுகாக்க சொல்லிட்டு போறாங்க. சிவபெருமானு இலங்கை போயிடுறாரு. மண்டோதரிக்கு முன்னாடி ஒரு குழந்தை ரூபத்துல அவரு காட்சி கொடுக்கிறாரு. அந்த சமயம் அங்க வந்த ராவண அந்த குழந்தையோட அழகை பார்த்து ராவண தன் கையால அள்ளி கொஞ்சறான். ராவண தீண்டியதையும் உத்தரகோசமங்கை ஆலயத்துல இருக்கிற திருக்குளத்துல அக்னி தீப்பிழம்பா எரியுது. பிரணவ மந்திரத்தை உபதேசம் பெற்ற அந்த 1000 மாணவங்களும் அந்த அக்னியில இறங்கி கைலாயம் போயிடுறாங்க. ஆனா சிவபெருமானு கொடுத்துட்டு போன அந்த வேதத்தை மாணிக்க வாசகர் மட்டும் அந்த சுவடிய கையில வச்சுக்கிட்டு காப்பாத்தி அங்கேயே இருக்கிறாரு. அவர் அந்த அக்னியில போகல. சிவபெருமான் அவங்களுக்கு ஆசி வழங்கிட்டு இங்க வர்றாங்க. வந்து அந்த 1000 மாணவிங்களையும் திருப்பி சிவபெருமான் அவர் கூட கூப்பிட்டுக்கிறாரு. அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணி அந்த 1000 மாணவங்களையும் அந்த ஆலயத்தில் உள்ள இறைவனோடு ஐக்கியமாயிடுறாங்க. அங்க சகசர லிங்கத்தை அதனாலதான் நீங்க பார்க்கலாம். மாணிக்க வாசகர் மட்டும் அந்த ஓலைச்சுவடிய காப்பாத்தி வச்சிருந்ததுனால சிவபெருமானு அவருக்கு ஆசி வழங்குறாரு. அவரு லிங்க ரூபத்திலேயே இருக்கிறதுக்கு அவருக்கு ஆசி வழங்கிடுறாரு. இப்ப மாணிக்க வாசகருக்கு அந்த கோயில் குளக்கரையிலேயே வேதகம சுவடிகளோட கோவில் இருக்கு. வர்ற பக்தர்களுக்கு தனி சன்னதியில மாணிக்க வாசகர் பெருமான் ஆசீர்வாதம் வழங்குறாரு. முற்காலத்துல இந்த பகுதி ஃபுல்லாவே வெறும் இழந்த மரங்கள் நிறைந்த காடாதான் இருக்குமா. அதனாலதான் தலை விருட்சமும் இழந்த மரமா இருக்கு. இங்க இருக்கிற இழந்த மரம் பல நூற்றாண்ட கடந்தது அப்படின்னு சொல்றாங்க. எல்லா சிவன் கோயிலையுமே தாளம்பூ வச்சு சாமிக்கு பூஜை பண்ண மாட்டாங்க. ஏன்னா சிவராத்திரியில மூணாம் காலத்துல மட்டும்தான் தாளம்பூ வச்சு பூஜை பண்ணுவாங்க. ஆனா திரு உத்தரகோசமங்கையில தாளம்பூ வச்சு சிவனுக்கு டெய்லியுமே பூஜை பண்ணுவாங்க. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, பிரம்மதேவன் முடிய தேடியும் விஷ்ணு அடிய தேடியும் போறாங்க. அப்ப சிவபெருமான் முடியிலிருந்து பல நூற்றாண்டு காலமா வந்துகிட்டு இருக்கிற தாளம்பூ பிரம்மதேவனோட சொல்ல கேட்டு பொய் சொல்லுது. தாளம்பூ சிவபெருமான்கிட்ட போயிட்டு பொய்ச்சாட்சி சொல்லிடுது இல்லையா? தாளம்பூ இறைவனை வந்து பொய்ச்சாட்சி சொன்னதை கேட்டு சிவபெருமான் சாப்பம் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் தாளம்பூ இந்த கோயில்ல வந்து சிவபெருமான நினைச்சு தவம் செஞ்சது. அதனால சிவபெருமானு சாப மோசனம் கொடுத்தாரு. அதனாலதான் இந்த கோயில்ல மட்டும் தாளம்பூ பூஜைக்கு பயன்படுத்துறாங்க. அது சிவபெருமானே ஆசீர்வாதம் பண்ணி அருள்னாங்க அப்படின்னு இந்த கோயில்ல தலவரலாறு சொல்லுது. திரு உத்தரகோசமங்கையோட என்னோட சிறப்பு என்னன்னா, திருவாசகத்துல மட்டும் 38 இடத்துல திரு உத்தரகோசமங்கையை பத்தி சொல்றாங்க. இந்த கோயில்ல இருக்கிற தீர்த்தம் அக்னி தீர்த்தம். யாரு கட்டினாங்க அப்படின்னா, இலங்கைய ஆண்ட அந்த காலத்துல கண்டி அப்படிங்கிற மகாராஜா தான் ஃபர்ஸ்ட் கட்டியிருக்காங்க. அதுக்கு பிறகு நிறையா பேத்தாட பலரால திருப்பணிகள் செஞ்சுக்கிட்டே வந்திருக்காங்க. அதுக்கு பிறகு ஆதி சைவர்கள் வசம் திருஉத்தரகோசமங்கை இருந்திருக்கு. அதுக்கு பின்னர் தான் ராமநாதபுரம் ராஜா கிட்ட இந்த கோயில் ஒப்படைச்சிருக்காங்க. ராமநாதபுரம் சமஸ்தான ராஜா பரம்பரை தான் இந்த கோயிலை நிர்வகிச்சுட்டு வர்றாங்க. இந்த கோயில்ல அக்னி தீர்த்தம் தான் மெயின் தீர்த்தம். அது இல்லாத கோயிலுக்கு வெளியில பிரம்ம தீர்த்தம், அதை தள்ளி மொய்யாண்டார் தடம் பொய்கை தீர்த்தம், வியாசர் தீர்த்தம், சீதள தீர்த்தம் அப்படிங்கிற தீர்த்தமும் இருக்கு. கோயிலுக்குள்ள மங்கள தீர்த்தமும் இருக்கு. இங்க இருக்கிற மரகத நடராஜர் வந்து ஆதி சிதம்பரேஸ்வர் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. இங்க இருக்கிற சபை ரத்தன சபை அப்படின்னு போற்றப்படுது. அருணகிரிநாதரோட திருப்புகழ்ல பாடப்பட்ட தலமாவும் இருக்குது. இந்த கோயிலுக்கு தட்சிண கைலாயம், பத்ரிகாரண்யம் அப்படின்னா இலந்தை வனம்னு பேரு. வியாக்கிரபுரம், ஆதி சிதம்பரம், பிரம்மபுரம், சதுவேதபுரி, மங்களாபுரி அப்படின்னு இத்தலத்துக்கு பல இன்னும் இந்த பேர்களும் இருக்கு. மூலவரான சிவபெருமானு சதுர ஆவுடையரா இருக்கிறாரு. நடராஜருக்கு 6 அபிஷேக காலங்களையும் இந்த சன்னதியில சிவபெருமான தாண்டவம் ஆடுறதா ஐதீகமா இருக்கு. பார்வதி சாமிக்காக இங்கு தனியா அறையில சிவபெருமான் ஆடிய நடனத்தான் அம்பலவாணர் தில்லையில அம்பலத்தில் ஆடினார் அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்கு. இருக்கிற மரகத நடராஜரு கூத்தபிரான் அப்படின்னு பேரு. நடராஜரு ஆதி அற்புதமானவரா இருக்கிறாரு. 5 அடி உயரத்துல முழுவதும் மரகத கல்லால உருவான திருமேனி. இது விலை மதிப்பே இல்லாத நடராஜர். ஆண்டு முழுவதும் நடராஜரை சந்தன காப்புல தான் மூடி வச்சிருப்பாங்க. சந்தன ஏன்னா அந்த மூலத்தாளம் அதிர்ச்சியில அந்த மரகதம் ஏதாச்சும் ஆயிரும்னு சொல்லிட்டு மரகத நடராஜர் வீதி உலாவோ வரமாட்டாரு. பெருமானோட திருமேனிய உள்ளேயே வச்சு சன்னதியில தான் இருக்கும். மார்கழியில நடக்கிற திருவாதிரை நட்சத்திரத்து அன்னைக்கு தான் சந்தன காப்பை களைஞ்சிட்டு 32 விதமான அபிஷேகங்களால சிவபெருமானுக்கு அபிஷேகம் நடத்திட்டு மறுபடியும் சந்தன காப்பு போட்டு வச்சிருவாங்க. வாழ்க்கையில ஒரு நாள் ஒரு முறையேனும் இந்த மரகத நடராஜர் தரிசனத்தை போய் பாருங்க, பாவங்கள் தீரும். அந்த அபிஷேக ஆராதனை முடிஞ்சு சந்தன காப்பு போட்டுட்டா மறுபடியும் அடுத்த திருவாதிரைக்கு தான் சந்தன காப்பை களைவாங்க. ஆனா இந்த வருஷம் மட்டும் கும்பாபிஷேகம் வந்ததுனால 2010 கும்பாபிஷேகம் நடந்த போது பச்சை மரகத நடராஜருக்கு சாத்தப்பட்டிருந்த சந்தனத்தை களைஞ்சு 3 நாள் பக்தர்கள் சுவாமியை தரிசனம் பண்றதுக்காக ரெடி பண்ணியிருந்தாங்க. அதே போல இந்த வருஷமும் 2025 3 நாள் அதே மாதிரி சந்தனத்தை எடுத்துட்டு நடராஜரை மக்கள் தரிசனம் பண்றதுக்காக அலோ பண்ணாங்க. கும்பாபிஷேகம் முடிஞ்சதையும் சாமிக்கு சந்தனம் காப்பு போட்டு அதே போல வச்சுட்டாங்க. இங்க ஒரு சிவன் கோயிலுக்கு போனா ஒரு தடவை சாமி கும்பிட்டுட்டு வந்துருவோம். ஆனா 3 வேளையும் போய் சிவபெருமான தரிசித்து பலனை பெறலாம். அந்த வகையிலான கோயில் தான் திருஉத்தரகோசமங்கை. நீங்க நடராஜரை மரகத திருமேனியா பார்க்கணும்னா திருவாதிரைக்கு முத நாள் போனீங்கன்னா சிவபெருமான மரகத நடராஜரா நீங்க பார்த்து ஆசீர்வாதம் வாங்கலாம். இந்த கோயில்ல டெய்லி மதியம் 12:45 மணிக்கு மரகத லிங்கத்துக்கும் ஸ்படிக லிங்கத்துக்கும் அபிஷேகம் ஆராதனை நடைபெறும்.
மரகத லிங்கம் அப்படின்னா மரகத நடராஜரையும், ஸ்படிக லிங்கம் அப்படின்னா மூலவரான மங்களநாதரை தான் குறிக்கும். அதனால அந்த ரெண்டு லிங்கத்துக்கும் அபிஷேக ஆராதனை நடக்கும், அன்னாபிஷேகமும் பண்ணுவாங்க. நம்ம திரு உத்தரகோசமங்கையில 6 கால பூஜை நடக்கும். மங்களநாதருக்கு தினமும் காலை 6 மணிக்கு, பகல் 12:30 மணிக்கு, மாலை 5:30 மணிக்கு அப்படின்னு 3 முறை அபிஷேகம் நடக்கும். டெய்லி காலையில 5 மணிக்கு கோயில் ஓப்பன் ஆனா பகல் 1 மணி வரைக்கும் இருக்கும். பிற்பகல் 4 மணிக்கு கோயில் ஓப்பன் ஆச்சுன்னா இரவு 8 மணி வரைக்கும் பக்தர்கள் சுவாமியை போய் தரிசனம் செய்யலாம். இந்த கோயில்ல இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, மாணிக்க வாசகர், வேதவியாசர், காகபுஜண்டர் மகரிஷி, மிருகண்டு முனிவர், வாணாசுரன் ஆகியோர் சிவபெருமானை வழிபட்டு முக்தி பெற்றாங்க. அவங்க கோயிலேயே இன்னும் இழந்த மரத்துக்கடியில தியானம் பண்றதா ஐதீகமா இருக்கு. இந்த கோயிலோட முதல் பிரகார வாயு மூலையில வள்ளி தெய்வானையோட முருகப்பெருமானு நின்ற கோலத்துல ஆசி வழங்குறாங்க. இரண்டாம் பிரகாரத்தை சுத்தி வரும்போது வாயு மூலையில வள்ளி தெய்வானையோட 6 முகமும் 12 கரமுகமா மயில் மீது அமர்ந்த கோலத்துல முருகப்பெருமானு நமக்கு ஆசி வழங்குறாங்க. இந்த மரகத நடராஜர் சன்னதி ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே சன்னதி திறக்கப்படும். நீங்க நடராஜரை வணங்கிட்டு வந்தோம்னா அந்த சிறிய மேடையில உச்சி காலத்துல ஸ்படிக லிங்கத்துக்கும் மரகத லிங்கத்துக்கும் அபிஷேகம் நடக்கும் இல்லையா? அப்ப அந்த அபிஷேகம் நடக்கும்போது நீங்க வலது பக்கம் திரும்பி பார்த்தீங்கன்னா கைகூப்பிய நிலையில மாணிக்க வாசகரையும், இடது பக்கம் திரும்பினா உமா மகேஸ்வரையும் ஒரு சேர நீங்க அங்கிருந்து தரிசிக்கலாம். உமா மகேஸ்வரர் சன்னதிக்கு போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு அந்த படி வழியா கீழே இறங்கி வலது பக்கமா திரும்பி வந்தீங்கன்னா திருப்பதிகங்கள் எழுதப்பட்டு இருக்கும். அந்த இழந்த மரத்துக்கிட்ட உபதேசம் கொடுத்த காட்சி இருக்கும். அதை பார்த்து ஒரே கல்லுல இழந்த மரம் செதுக்கப்பட்டு கீழே அமர்ந்து இறைவனு குருமூர்த்தமா உபதேசிக்கிற எதிரில் மாணிக்க வாசகர் உபதேசம் பெறும் காட்சி நம்ம பார்த்தோம்னா நமக்கு மெய் சிலிக்கிற மாதிரி இருக்கும். நடராஜர் கோயிலுக்கு பக்கத்திலேயே சகசரலிங்கத்துக்கு தனியா ஒரு சின்ன கோயிலே இருக்குது. ஏன்னா அந்த மூல திருமேனியில நெருங்குரு கீற்று இருக்கும். அந்த சகசர எண்ணிக்கையில உட்புறத்துல அந்த தலமரத்தால வேறு இருக்குது. வியாசரும் காகபுஜண்டரும் இங்கதான் தவம் செஞ்சுட்டு இருக்கிறது ஐதீகமா இருக்குது.
இந்த பக்கத்துல தான் தலவிருட்சமான இலந்த மரமும் இருக்கு. இங்க இருக்கிற சிவபெருமானுக்கு காட்சி கொடுத்த நாயகர் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. ஏன்னா 1000 முனிவர்களுக்கு சிவபெருமானு காட்சி கொடுத்து தன்னுள்ளேயே அவங்கள வச்சுக்கிட்டு இருந்ததுனால சிவபெருமானுக்கு இந்த பேரு. பெருமானு பர்வத மகளாக பிறக்கிறதுக்கு சபிச்சிடறாரு இல்லையா, அந்த சாப மோசனம் கொடுத்து அம்பாளை மணந்து கொண்டதும் இந்த தலத்துல தான். அம்பாளுக்கு வேத பொருளை உபதேசம் பண்ணினதும் இங்கதான் சிவபெருமானு. அதனால இந்த தலத்துல சிவபெருமான அம்பாள் பூஜிக்கிறதா ஐதீகமா இருக்கு. பாண்டிய நாட்டில் உள்ள தலங்கள்ல ஒண்ணு முக்கியமானது. உத்தரகோசமங்கையில கோயில் பூஜை எப்பப்ப நடக்கும் அப்படின்னா, சித்திரை மார்கழி மாதம் 8ஆம் நாள் திருக்கல்யாணமும், 9வது நாள் தேர் திருவிழாவும், மார்கழி மாதம் ஆருத்ரா தரிசனம் திருவாதிரை நட்சத்திரக்கு முக்கிய நிகழ்வா இங்க நடைபெறும். சித்திரை மாசத்துல சித்திரை தேரோட்டம் இந்த கோயில்ல நடைபெறும். கோயில்ல பூஜை காரணகாம முறைப்படி நடத்தப்படுது. இந்த கோயில வந்து வழிபாடு பண்ணா என்ன சிறப்புனா, நீங்க ஒரு பொய் சொல்லிட்டீங்க, தீராத பொய் சொல்லிட்டு பொய் சாட்சி சொன்னா கூட இந்த சிவபெருமான மனம் உருகி உண்மையா போய் வழிபாடு பண்ணீங்கன்னா எப்படி தாளம்பூவுக்கு சிவபெருமான ஆசி வழங்கி மறுவாழ்வு கொடுத்த மாதிரி உங்களுக்கும் மறுவாழ்வு கொடுப்பாங்க அப்படின்னு ஐதீகமா இருக்குது. முன்னோர்கள் சாபம், திருமண தடை, குழந்தை பேறு இல்லாம இருக்கிறது, கல்வியில தடை, வெளிநாட்டு பயணத்துல தாமதம், இப்படி எந்த இடையூறு இருந்தாலும் இதுல இருந்து விடுபடணும் அப்படின்னா திருஉத்தரகோசமங்கை சிவபெருமானை போய் வழிபாடு பண்ணீங்கன்னா நல்லதே நடக்கும். உத்தரகோசமங்கையில இரவு 7:30 மணிக்கு நடைபெறும் பள்ளியறை பூஜையில கலந்துகிட்டா பிரிந்த தம்பதிகள் பிரச்சனையாகி பிரிஞ்சவங்க ஒன்னா சேருவாங்க அப்படிங்கிறது நம்பிக்கையா இருக்கு. இங்க தட்சிணாமூர்த்தி பகவான் யோக நிலையில வீட்டிருந்து பக்தர்களுக்கு ஆசி வழங்குறாரு. இவ்வளோ சிறப்பு மிக்க திரு உத்தரகோசமங்கையோட தல வரலாறு புராணங்களை பார்த்தோம், அதோட சிறப்புகளை பார்த்தோம். நீங்களும் இதை கேட்டு எல்லா நலமும் வளமும் பெறணும்னு நம்ம shivarpanam6161 சேனல் திருஉத்தரகோசமங்கை மங்களநாதர் மரகத நடராஜர் பாதத்திலேயே ஒப்படைக்கிறோம். சிவார்ப்பணம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.